வணக்கம் நண்பர்களே. ஒரு பெரும் பாவியும் ஞானியாக முடியுமா? சிற்றின்பத்தில் மூழ்கித் தவித்த ஒருவர் முருகப்பெருமானின் ஆசியால் தமிழின் தலைசிறந்த பக்தராக மாறியது எப்படி? இது வெறும் கதையல்ல, கண்கண்ட உண்மை. ஒரு தவறு அவரை மரணத்தின் விளிம்புக்கே கொண்டு சென்றது. ஆனால் கந்தப்பெருமான் அங்கே வந்து நிகழ்த்திய அற்புதம்தான் அருணகிரிநாதரின் வரலாறே. இந்த சம்பவம் உங்களை பிரமிக்க வைக்கும். ஒரு நொடி கூட ஸ்கிப் செய்யாமல் முழு வீடியோவையும் பாருங்கள். அருணகிரிநாதர் அவர்கள் திருவண்ணாமலையில் பிறந்த பெருமைக்குரியவர். ஆரம்ப காலத்தில் அவர் பெரும் செல்வந்தராக இருந்த போதிலும் அவரது நாட்டம் இன்பம் தரும் உலகியல் விஷயங்களின் மீதே இருந்தது. இதனால் தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் இழந்தார். அவரை தீராத தொழுநோய் தாக்கியது. அவருக்கு வந்த இத்துன்பங்களை பார்த்த அவருடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் அவரை ஒதுக்கி வைத்தனர். தனிமையிலும் நோயின் வேதனையிலும் அவர் மிகவும் துன்பப்பட்டார். ஒரு நாள் அந்த நோயின் தாக்கத்தால் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்த நேரத்தில் தனக்கு காமவேட்கை வந்தபோது சகோதரியிடம் பணம் கேட்டு நின்றார். வறுமையிலும் மனத்துயரிலும் இருந்த அவருடைய சகோதரி மனமுடைந்து, உங்களுக்கு தேவை ஒரு பெண் உடம்புதானே, என்னையே ஏற்றுக்கொள் என்று வேதனையுடன் கூறினார். சகோதரி சொன்ன இந்த கூர்மையான வார்த்தை அதுவரை அவர் செய்து வந்த பாவச் செயல்களின் விளைவுகளை அவருக்கு உணர்த்தியது. மனம் நொந்து போன அருணகிரிநாதர் அவர்கள் இந்த அவமானத்துடன் வாழ விரும்பவில்லை. தன் உயிரை மாய்த்து கொள்ள முடிவு செய்தார். திருவண்ணாமலையில் உள்ள திருக்கோவிலின் கோபுரத்தின் உச்சிக்குச் சென்றார். அங்கிருந்து கீழே குதித்து உயிரை விட முற்பட்டார். அவர் கீழே விழத் தொடங்கிய போது அங்கே ஒரு மாபெரும் அற்புதம் நிகழ்ந்தது. ஆம், உலகை காக்கும் முருகப்பெருமான் ஒரு வயதான முதியவர் வடிவில் தோன்றி குதித்த அருணகிரிநாதர் அவர்களை தன்னுடைய கரங்களால் தாங்கிக் கொண்டார். காப்பாற்றியது யார் என்று திகைத்த அருணகிரிநாதர் பார்த்தபோது அந்த முதியவரின் வடிவம் மறைந்து செந்திலாண்டவர் தன்னுடைய மயிலுடனும் வலிமை மிகுந்த வடிவேலுவுடனும் அவருக்கு காட்சியளித்தார். கந்தப்பெருமானின் திருக்காட்சியைக் கண்ட அருணகிரிநாதர் அவர்கள் ஆனந்தத்தில் திளைத்து அவரை வணங்கினார். முருகப்பெருமான் அவருடைய தீராத தொழுநோயை உடனடியாக குணப்படுத்தினார். அதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய வேல் கொண்டு அருணகிரிநாதரின் நாவிலே புனிதம் நிறைந்த ஆறெழுத்து மந்திரமான சரவணபவாவை பொறித்து அவருக்கு ஞான உபதேசம் செய்தார். இதுவே அருணகிரிநாதர் அவர்களின் வாழ்வில் முருகன் நிகழ்த்திய முதல் அற்புதமாக அமைந்தது. முருகனின் ஆசிர்வாதம் பெற்ற அவர் பின்னர் திருப்புகழ் எனும் அரிய பக்தி பாடல்களை பாடி தமிழ் பக்தி இலக்கியத்தில் ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்கினார். அருணகிரிநாதரின் இந்த புதிய வாழ்க்கை முருகப்பெருமானின் கருணையை உலகிற்கு காட்டுகிறது. இந்த கருணைக்கு ஒரு லைக் போடுங்கள். அடுத்த வீடியோவில் இந்த திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் அண்ணாமலையாரின் ரகசியத்தை பற்றி பார்ப்போம். திருவண்ணாமலை அண்ணாமலையாரின் ரகசியம். அந்த வீடியோவை பார்க்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துங்கள். நன்றி.